சிவன் கோவிலுக்கு சென்றால் அங்கே சப்தகன்னியர் இருப்பார்கள். அந்த சப்தகன்னியரில் முக்கியமாக திகழ்பவள் வாராகி தேவி. அந்த வாராகி தேவியை நாம் எப்போதெல்லாம் ஆலயத்துக்கு செல்கிறோமோ அப்போதெல்லாம் வணங்கி வழிபட்டு வந்தால் நமக்கு வளமும் நலமும் பலமும் நிச்சயம் என்கிறார்கள் பக்தர்கள். அதே போல வளர்பிறை பஞ்சமி திதியின் போது வாராகியை வழிபட்டு கிழங்கு முதலான நெய்வேத்தியம் படைத்து வணங்கினாலும் நமக்கு இன்னல்களிலிருந்து காத்தருள்வாள் வாராகி தேவி என்பது ஐதீகம். அதே போல பஞ்சமி என்றில்லாமல் வளர்பிறை என்றில்லாமல் திங்கட்கிழமைகளில் வாராகி அம்மனை வணங்கி புளியோதரை பிரசாதம் செய்து அக்கம் பக்கத்தாருக்கு வழங்கி வந்தால் நம் வாழ்க்கையில் இதுவரை அடைந்த துன்பங்களிலிருந்து நம்மை விடுவித்து காப்பாள் வாராகி தேவி. வாராகி தேவியை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் எதிர்ப்புகள் அகலும், இன்னல்கள் தீரும்.